அறையில் தூசு துடைத்தல், Room Dusting. அறையை சுத்தம் செய்வதில் அறையில் தூசியை துடைப்பது மிக முக்கியமான பகுதியாகும். அறையை சரியாக துடைக்கவில்லை என்றால் அறையின் சுத்தம் முழுமையடையாது. இதற்கு தேவையான பொருட்கள்: duster, Dusky R two chemical, Dusky R three chemical, Dusky R four chemical மற்றும் ஹேண்ட் கிளவுஸ். பின்வரும் விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். டஸ்டர் சுத்தமாக இருக்க வேண்டும். கெமிக்கலையும் தண்ணீரையும் சரியான அளவில் கலக்க வேண்டும். அறையில் உள்ள தூசியை கடிகார திசையிலோ அல்லது எதிர் கடிகார திசையிலோ துடைக்க வேண்டும். தூசியை துடைத்த பிறகு அறையில் உள்ள அனைத்து பொருட்களையும் அவற்றுக்குண்டான சரியான இடங்களில் சரியாக வைக்க வேண்டும். இரண்டு கைகளிலும் கிளவுஸ்களை அணிவது முக்கியம். இப்போது அறையில் தூசி துடைக்கும் செயல்முறை பற்றி அறிந்து கொள்வோம். இரண்டு கைகளிலும் கிளவுஸ்களை அணிந்த பிறகு பெட் சைடு டேபிளில் உள்ள பொருட்களை எடுத்து வேறு இடத்தில் வைக்கவும். இப்போது டஸ்டரில் டஸ்கி ஆர் ஃபோர் கெமிக்கலை தெளிக்கவும். ஆங்கில எழுத்து எஸ்ஐ போன்று உருவாக்கி பெட் சைடு டேபிளை சுத்தம் செய்யவும். அதன் அனைத்து பகுதிகளையும் சுத்தம் செய்யவும். அனைத்து பொருட்களையும் பெட் சைடு டேபிளில் அவை இருந்த இடத்திலேயே சரியாக வைக்கவும். ஆங்கில எழுத்து எஸ்ஐ உருவாக்கி படுக்கையின் தலைப்பகுதியில் உள்ள பலகையை சுத்தமான டஸ்டரால் சுத்தம் செய்யவும். படுக்கைக்கு அருகில் உள்ள சுவிட்ச் போர்டை ஆஃப் செய்து அதில் செருகப்பட்டுள்ளவற்றை அகற்றவும். இப்போது சுவிட்ச் போர்டை சுத்தம் செய்யவும். அனைத்து சுவிட்ச்களும் ஆஃப் செய்யப்பட்டுள்ளனவா என்பதை உறுதி செய்து கொள்ளவும். சுத்தம் செய்த பிறகு ஹோட்டலின் விதிகளின்படி சுவிட்ச்களை மீண்டும் ஆன் செய்யவும். மற்றொரு பெட் சைட் டேபிளில் உள்ள பொருட்களை வேறு இடத்தில் எடுத்து வைக்கவும். டஸ்டரில் டஸ்கி ஆர் ஃபோரை தெளித்து பெட் சைட் டேபிளின் மேல் பகுதியை சுத்தம் செய்யவும். டிராயரை முதலில் வெளியில் இருந்தும் அதன் பிறகு உள்ளேயும் சுத்தம் செய்யவும். மேலும் உள்ளேயும் மேலேயும் வைத்திருக்கும் பொருட்களையும் சுத்தம் செய்யவும். கட்டிலின் தலைப்பகுதியில் உள்ள பலகையை சுத்தம் செய்யவும். தொலைபேசியை அதன் இடத்தில் வைக்கவும். டிஷ்யூ பேப்பரிலும் போனின் மவுத் பீஸிலும் கொஞ்சம் சானிடைசரை எடுத்துக்கொள்ளவும். தொலைபேசியின் கம்பி தொங்காமல் பார்த்து கொள்ளவும். அதை தொலைபேசியை சுற்றி கட்டவும்.
மற்ற அனைத்து பொருட்களையும் டேபிளில் சரியாக வைக்கவும். அனைத்து பொருட்களும் ஒன்றுக்கொன்று மற்றும் டேபிளின் மூலையில் இருந்து சம தூரத்தில் இருக்கின்றனவா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். இப்போது டஸ்டரில் டஸ்கி ஆர் டூ கெமிக்கலை தெளிக்கவும். ஜன்னல் பிரேம்கள் மற்றும் மூலைகளை சுத்தம் செய்யவும். வேறொரு டஸ்டரில் டஸ்கி ஆர் த்ரீயை தெளிக்கவும். ஆங்கில எழுத்து எஸ் ஐ உருவாக்கி ஜன்னல் கண்ணாடியை சுத்தம் செய்யவும். அறையில் தூசி தட்டுவது கடிகார திசையிலோ அல்லது கடிகார எதிர் திசையிலோ செய்யப்பட வேண்டும். எழுதும் டேபிளில் உள்ள அனைத்து பொருட்களையும் வேறு இடத்தில் எடுத்து வைக்கவும். டஸ்டரில் டஸ்கி ஆர் டூ கெமிக்கலை தெளித்து எழுதும் டேபிளை சுத்தம் செய்யவும். மேஜையின் டிராயரையும் சுத்தம் செய்யவும். அனைத்து பொருட்களையும் சுத்தம் செய்து அவற்றின் சரியான இடங்களில் வைக்கவும். ஃபோல்டரை சரிபார்க்கவும். விதிமுறைகளின்படி பிரேக்ஃபாஸ்ட் மெனு கார்டு மற்றும் அனைத்து பொருட்களும் தயாராக இருக்க வேண்டும். ஸ்டேஷனரி பெட்டியில் விதிகளின்படி அனைத்து பொருட்களும் இருக்க வேண்டும். ரப்பர், பேனா, pencil, sharpener, glue stick, stapler, stapler pin, U pin, rubber band போன்றவை. டஸ்கி ஆர் ஃபோர் கெமிக்கல் உள்ள டஸ்டரை பயன்படுத்தி மேசையை சரியாக சுத்தம் செய்யவும். டஸ்டரில் டஸ்கி ஆர் த்ரீ கெமிக்கலை தெளித்து டிவியை சரியாக சுத்தம் செய்யவும். மரத்தாலான டிவி டேபிளை டஸ்கி ஆர் ஃபோர் கெமிக்கலை வைத்து சுத்தம் செய்யவும். இப்போது காஃபி டேபிளின் கண்ணாடியை சுத்தம் செய்ய டஸ்டரில் டஸ்கி ஆர் த்ரீ கெமிக்கலை தெளித்து கண்ணாடியை சரியாக சுத்தம் செய்யவும். கண்ணாடியில் எந்த விதமான புள்ளிகளோ அல்லது கறைகளோ இருக்கக்கூடாது. அறையை சுத்தம் செய்யும் போது, அறையில் தூசி துடைக்கும் போது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் அறை தூசியை துடைக்கும் போது நாம் நிறைய சிறிய விவரங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டும்.